ம்.
என்ன பையூ?
ம்.
பையூ என்னடா? இங்க வா,
ம். ம்.
இங்க வா, இங்க வா. என்னம்மா பையூ, ஏன் அப்படி ஓடுன? அப்படி ஏன் அப்படி ஓடுச்சு?
ஆ. தெரியுது. ஆ. ஆ.
என்ன பையூ, என்னம்மா?
சரி. ஆ. சரி. ஆ. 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 ஆ.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
சரி.
டேய்
ஆ.
இங்க வா பையூ.
ஆ.
இங்க யாரையுமே காணோம். ஆறு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, sathiya creationsக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Okay, thank you, thank you. இருபத்தி ரெண்டாவது லைக் போட்டிருக்கீங்க, thank you, மிக்க மகிழ்ச்சி.
ம்.
பதினாறு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு லைக், ஒரு கமெண்ட் போடலாமே.
ம். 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 ம்.
என்ன பையூ இப்போ உனக்கு பிரச்சனை? ஏன் இப்படி பயந்து பயந்து போய் ஓடி வர? இங்க வா, இங்க வான்னு சொன்னேன்.
சரி.
அதனாலயே பார்த்து அது பயந்து பயந்து ஓடி வருது.
ஓ! ம். ம்.
சரி.
பதினாலாவதுல ப இருபத்தி ரெண்டாவது லைக் போட்டிருக்கீங்க. Thank you, மிக்க மகிழ்ச்சி.
ம்.
பதினாலு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
கூடு தம்பி கூடு.
சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணலாமே. கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஸ்ட்ரக் ஆகி கூட ஒன்றும் நிற்கலையே.
ம். ம்.
நாலு மெசேஜில் தான் இருக்குது.
ம். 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 அவங்க வீட்டிலலாம் எரிய மாட்டாங்க. இவனுக்கு தான் தூக்கி கொண்டு பிடிச்சி அச்சு விட்டுருவாங்க. புரியுதா? வீட்டில் உள்ளவங்க ஒன்றும் நக்க முடியாது. தானும் வீட்டில் என்ன இவனை தான் தூக்கி போட்டு இதை அச்சு விட்டு போயிடுவாங்க. ஏன் அப்படியே பண்ணுவாங்க.
ஓகே ஓகே, அஞ்சு பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு பாய் சொல்லுங்கள். நானும் சாப்பிட்டு வந்துட்டு ஒன் ஹவர் கழித்து போடுறேன் லைவு. வாங்க பேசலாம். அனைவருக்கும் பாய்.